நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எனக்கு ஆஸ்மான்ட்டு ஒரு பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் நான் இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தாங்க. எங்கள் என் பேரண்ட்ஸும் பார்த்தாங்க. ஸோ அப்புறம் தான் இங்கே வந்து இந்த சிறுவர்களுக்கான யோகா ஒன் வீக் இது இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தெரி தெரிவிக்கப்பட்டது. அதனால நான் இதுக்கு இந்த கிளாஸ்க்கு சேர்ந்தேன். இங்கே வந்தோடனே இங்கே எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தாங்க. கணேஷ் ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு நல்ல எல்லாத்துக்கும் மூச்சு பயிற்சிகளை நன்றாக எங்களுக்கு சொல்லித்தந்தார். மூச்சு பயிற்சி செய்ய மற்றும் எல்லா பயிற்சிகளை செய்ய செய்ய என் உடல் மாறியது. எனக்கு ஆஸ்மா, அதாவது இருமல் அடிக்கடி வரும். நைட்டு வந்து என்னால் தூங்கவே முடியாது. இப்பொழுது என்னால் நல்ல தூங்க தூக்கம் வருகிறது. அதுவும் இல்லாமல் இருமல் மிக ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் தெரியுது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து எனக்கு வந்து சளி ரொம்ப இருக்கும். இப்போ எனக்கு சுத்தமாக அது ரொம்ப ஒரு கம்மி, இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கு எங் கணேஷ் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்கும் இப்போ சரியாகும். யோகாவில் தான் அது ஃபுல் சொல்யூஷன், ஈஸியாக அந்த சொல்யூஷன்ஸ்லாம் கிடைக்குது. டெய்லி இந்த மாதிரி யோகா நான் செய்ய செய்ய என் உடல் மாறிடுச்சு. இப்போ எனக்கு ஆஸ்மாங்கிற பிரச்சனையே இல்லாத ஒரு ஃபீல் தெரியுது. அந்தளவுக்கு ஒரு மாற்றம் இப்போ என்னோடய உடலில் இருக்குது. மற்றும் இப்போ எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் யோகா செய்கிறதுனால சரியாயிரும் என்ற ஒரு தாட் இப்போ எனக்கு இருக்குது. ஸோ நான் இதை டெய்லி செஞ்சு என் உடலை நல்லா பார்த்துக்குவேன். Thank you.
அது முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா ஒன்றுமே படிக்கல படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் டாப்பர் நான். ஆனால் இருந்தாலும் எவ்வளோதான் படித்தாலும் படிக்காத மாதிரியே தான் இருக்கும் எனக்கு எப்போவுமே. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு எக்ஸாம் நியர்லி வந்தபோது ரொம்ப கண்ணெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு. கண்ணெல்லாம் ரொம்ப சவந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஐ ட்ராப்ஸ்லாம் விடுற அளவுக்கு ஆயிடுச்சு. டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப பயந்தாங்க, ஐயோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா மார்க் வராது மார்க் வராதுன்னு. ஆனால் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய தான் இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கண் நைட்லாம் தூக்கமே வராது. நான் மினிமம் தூங்குறது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் தான் தூங்குவேன். தூக்கமே வராமல் ரொம்ப நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனேன். ஆனால் இப்போ யோ அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் வந்து இந்த யோகா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நீ போறியா அப்படின்னு தான் கேட்டாங்க. நான் எனக்கு அதில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் சரி போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாக்காக தான் நான் இங்கே வந்தேன். வந்து நான் நல்லா மூச்சு பயிற்சி பண்ணேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் நான் தூங்குறேன். அது தூங்குறதுனால வந்து பிரச்சனை இல்லை, தூங்குறதுனால ஏதாவது பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ லீவ் டைம் தான், ஸ்கூல் டைம்ல என்னால் தூங்க முடியாது. அதுவும் இல்லாமல் படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் தூங்கிட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் தூங்குறேன் அப்படின்னா அது எனக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். இப்போ நான் லெவன்த்து போகும்போது லெவன்த்லேயும் பப்ளிக் இருக்கு. ஸோ அது வந்து நான் ஸ்ட்ரெஸ் ஆகாம அது போகிறதுக்கு முன்னாடி தாத்தா வந்து நிறைய யோகா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் டாப்பர் ஆகணும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்லாம் சரியாகணும் அப்படின்றதுக்காகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடி என்ன பயிற்சிலாம் செய்யணும் அப்படின்னு மூச்சு பயிற்சி, சூப்பர் பிரெயின் யோகா எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஞாபக சக்திக்கான பயிற்சியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்களும் கிளாஸ் டாப்பர் ஆகணும் அப்படின்னா எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை செஞ்சுட்டு போங்க. நானும் செஞ்சு நல்லபடியாக நான் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சரியாயிடுவேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வலி எல்லாமே எல்லாமே சரியாயிடுச்சு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் தூங்குறது தான் என்ன சும்மாவா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த பயிற்சியை செஞ்சு நல்லபடியாக பயனடையணும்னு நானும் நினைக்கிறேன். அந்த பையன் சொன்னா எனக்கு ஆஸ்மா இருக்கு அப்படின்னு, அவனுக்கும் சீக்கிரமா சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த பொண்ணுக்கும் ஸ்வீட் சீக்கிரமா சரியாயிரும். ஸோ வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
குரு வாழ்க, குருவே துணை. குட்டீஸ் எப்படி இருக்கீங்க?
பேசணும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை எல்லாத்தையும் thank பண்ணிக்கிறேன். நீங்களாம் சொல்லப்போனால் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள். ஏன்னா இந்த பூமியில் எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்மக்கள் தினம் தினம் படைக்கப்பட்டுட்டு இருக்குது. அதில் இந்த உங்களுடைய பள்ளி விடுமுறையில் இந்த கோடை காலத்தை நீங்கள் மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வகையில் நீங்கள் ஒரு பயிற்சி எடுத்திருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நீங்கள் வந்து சாதாரண குழந்தைகள் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தருடைய கிளாஸ்லேயுமே குறைஞ்ச ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர் இருப்பீங்க. அதில் நீங்கள் ஒருத்தவங்க வந்திருக்கீங்கன்னா அந்த முப்பது பேர்லேயே நீங்கள் மெயினாக வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
ஸோ இதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத நீங்கள் இப்போ நல்லா உணர்ந்துருப்பீங்க. உங்களுடைய அனுபவ முறையிலேயே நல்லா தெரியுது. நீங்கள் எவ்வளோ வந்து ஆழ்ந்து இதை வந்து பண்ணியிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆசிரியர் பேராசிரியர் சாதாரண ஆசிரியர் இல்லை, மிகப்பெரிய பேராசிரியர். கணேச ஐயா கிட்ட நீங்கள் பாடம் படிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் மற்ற ஆசிரியர்கிட்ட பயிற்சி எடுத்தது காட்டிலும் கணேச ஐயா எடுத்ததுக்கு இன்னும் மேம்பட்ட ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க இந்த பூமிக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் இதை டச் விடாமல் வந்து தான் குழந்தை சொன்ன மாதிரி நான் டச் விட்டேன் அப்படின்னு சொல்லாமல் தொடர்ச்சியாக இந்த பயிற்சி பண்ணுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை வந்து செதுக்கிக்கிறதுக்கு ரொம்ப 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 உதவிகரமாக அமையும். அதே மாதிரி அந்த பாப்பா சொன்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து class toppers, school toppers and state toppers, national டாப்பர்ஸாக வரணும்னு நான் ஆசைப்பட்றேன், வாழ்த்துறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு கிடைச்ச அந்த பயிற்சியை உங்களுக்கு கூட்டம் மட்டும் நிறுத்திக்காமல் உங்களுடைய கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், சக மாணவர்கள்ட்டையுமே பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்குமே என்னோடய பெருமை சொல்லுங்கள். அவங்களையும் இந்த பயிற்சிகளுக்கு வர வைக்கிற ஆர்வத்தை தூண்டுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட இந்த பயிற்சி எடுத்துக்கிற நன்மையை காட்டிலும் நீங்கள் இன்னொருத்தருக்கு உங்கள் கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் சொல்லி அவங்களை அனுப்பிச்சுட்டு நீங்கள் பயிற்சி எடுக்க வச்சிங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து பெரிய ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக மாறுவீங்க. நீங்கள் நல்லா இதெல்லாம் யூஸ் பண்ணணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். இதெல்லாம் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த வேதாத்திரி மகரிஷியினுடைய அறிவு திருக்கோயிலுக்குள்ள பயிற்சிக்கு நான் வந்தேன். நானும் உங்களை மாதிரி தான் பயிற்சி எடுத்து நான் முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் ரொம்ப தீவிரமாக பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில கேப் விட்டுருவேன். மறுபடியும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரொம்ப தீவிரமாக எடுப்பேன். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கேப் விட்டுருவேன், மறுபடியும் தீவிரமாக எடுப்பேன்.
சொல்லுங்க, செந்தில்
ஆனால் இப்போது ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான்.
வணக்கம்.
இதை தொடர்ச்சியாக பண்ணாமல் விட்டுட்டோமே இவ்வளோ வருஷமாக, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு.
சரி, வந்துடுறேன்.
இந்த டுவெண்ட்டி இயர்ஸில் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக நான் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வாழ்க்கையில் நிறையா வந்து உயர்ந்திருக்க முடியும், அறிவால், மனத்தால், உள்ளத்தால் அப்படிங்கிறத இன்னும் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு இதை வந்து பிரேக் வச்சுக்காதீங்க. இதை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையில் உபயோகப்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.